மெலன் திவாகர் அவர்களை ஜிபி முத்து ஆகிய நீங்கள் ஆகஸ்ட் நாலாம் தேதி மதியம் ரெண்டே முக்கால் மணிக்கு திட்டுவதை நான் கவனித்தேன். நீங்கள் இந்த வீடியோ போட்டு ஒரு மணி நேரம் தான் ஆயிருக்கு. வேறு வழி இல்லை. உங்கள் நீங்கள் பேசுகிறத வந்து எப்படிங்க இன்னொருத்தவங்க டப்பிங் பண்ண முடியும்? அவங்களோட பேச்சு தானே எடுத்து பேச முடியும். இப்போ நீங்கள் பேசுனது அம்பட்டுக்குமே வந்து நீங்கள் வந்து அந்த திவாகருக்கு பதில் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நேரடியாக திவாகர் நம்பர் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் கலாட்டாட்டை கேட்டால் கூட கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சரு. ஏன்னா பிக் பாஸே உங்களுக்கு இன்ஜினியர் வந்து இருங்க ஜிபி முத்து இருங்க இருங்கன்னு அந்த அளவுக்கு மக்கள் உங்களை அப்படி நேசிக்கிறாங்க. உங்களையும் உங்கள் அதுகளையும் நல்லா நேசிக்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் இவ்வளோ அசிங்கமாக பேசுறீங்க, உங்கள் மேலே யாரும் ரிப்போர்ட் கொடுக்க ரெடியாக இல்லை. ரசிக்கிறாங்க. தலைவரேவா, என்ன தலைவருன்னு தெரில. தலைவரேவா நீங்கள் எந்த தலைவரையா? பஞ்சாயத்து தலைவரா, எம்எல்ஏவா, எம்பியா, ஆ இல்லை அமைச்சராயிட்டீங்களா, இல்லை நாளையே முதலமைச்சரா? தலைவராம்ல நீங்கள் எதுக்கு தலைவர்? அந்த லெவலில் தான் உங்கள் பொழப்பு இருக்குது. ம் இந்த டிக்டாக்ல வளம் வந்த எல்லாரும் ஒரு மண்டை கணம் இருக்குது. நான் பெரிய பிடுங்கி நீ நேற்று வந்த ஆள், இந்த நேற்று வந்த ஆளுன்றது வேறு இதில் நடக்கும். ஒரு வீட்டுக்குள்ளே கல்யாணம் முடிச்சு வந்தால் நடக்கும். ஒரு ஊருக்குள்ளே யாருன்னா புதுசாக வந்தாங்கன்னா நாங்கள் இங்கேயே விதை போட்டு கொட்டத்துனாங்க, சி பழந்துன்னு கொட்டை போட்டவங்க, நீ வந்து புதுசாக வந்தவன் அப்படின்ற மாதிரி கிளம்புவாங்க. இங்கே இதுலேயும் இதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. யார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்றதெல்லாம் விஷயம் இல்லை. யார் முன்னாடி வந்தால் முன்னாடி வந்தால் முன்னாடி போகணும்னு தெரியுமா? தெரியுமா தெரியாதான்? இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறீங்க, உங்களுக்கு வெக்கமாக இல்லை? இவ்வளோ அசிங்கமாக பேசிட்டு இதுக்கு மேலே பேசுனா உங்கள் உறுப்பெல்லாம் பேசிட்டீங்களையா? அந்த பையனை வந்து இதெல்லாம் பண்ணிடுவேன்னு சொல்கிறீங்க. ஆ நூறு மூதேவி போடுங்க. எங்களுக்கெல்லாம் மூதேவின்ற வார்த்தை சொல்லக்கூடாது. இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன். உங்களை தான் தரித்திரம் பிடிச்சி ஆட்ட போகுது. இது இவ்வளோ சொல்கிறீங்க நீங்கள், இவ்வளோ லாங்காக சொல்லியே இவ்வளோ காசு உங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா? அப்போ யாருக்கு கொழுப்புன்னு தெரில. திருவள்ளுவர்லாம் நிறையா சொல்லி வச்சுருக்காரு, சீதேவி அக்கா வந்துருவா, சீதேவி, நாங்கள் சீதேவி அக்கா தான் சொல்லுவோம். ஆ இவ்வளோ வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துறீங்க, ஆனாலும் உங்ககிட்ட பணம் வந்து உட்காந்துருக்குன்னா அப்போ அந்த லட்சுமிக்கு மானரோசம் இல்லைன்னு தானே அர்த்தம். மானரோசம் இல்லாமல் வந்து உட்காந்துருக்கு. பார்க்கலாம். இன்றைக்கி என் கண்ணில் உங்களோட வார்த்தைகள்லாம் ப அந்த வருது, அறம் அறம் மாதிரி வந்து நிற்கிது. ஒரு நபர் உங்களை தப்பு சொல்லிட்டாருன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த நபர் நம்பர் உங்களுக்கு கிடச்சிருக்கும், நீங்கள் பேசலாம். இங்கே வந்து பொதுமக்கள் புழங்குற இடத்துல வந்து கொரா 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 இவ்வளோ வார்த்தை கொட்டுறீங்க. ஒரே ஒரு ஆளை தான் நீங்கள் திட்டுறீங்க. நீங்கள் யாரும் சமூகத்தை திட்டுறீங்களா? நானாக வந்து சமூகத்தை திட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி மோசமானவங்கெல்லாம் எதுக்கே வச்சுட்டு இருக்கீங்க? உங்களால் தான் இவங்க எல்லாம் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன கொல்ல நேரம் அந்த நபர்கிட்டே பேசலாம்ல. ஆ எங்கள் காதை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆ எங்களுக்கெல்லாம் பேச தெரியாதா?
நீ ஒரு இதான மூதேவி வந்துட்டு சாடே பாரு மூதேவி விளங்காத மூதேவி
மூதேவி புரிஞ்சுக்க பண்ணி பையன். இதுக்கு மேல ஜிபி முத்து அசிங்கம் பிடிச்ச கீழ்த்தரமான பேசுறா. அட மூ இருக்கிற கொட்டை ரெண்டையும் கலட்டி வாயில வச்சு விடுவாமா.
மூதேவி மூதேவி உன நாய் கூட சொல்லுவா, நாய் சொன்னா கூட நாய்க்கு.
எங்கேயாவது பார்த்தா.